வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடருமா? எடப்பாடி சொன்ன வார்த்தை ராஜ்யசபா சீட் குறித்து உறுதி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எடப்பாடி பழனிசாமி தேமுதிக தங்களுடனான கூட்டணியில் தான் கண்டிப்பாக தொடர்வார்கள் என்று நம்புவதாக தெரிவித்திருந்தார். அதாவது தேமுதிக கேட்ட ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கூட 2026இல் அளிக்கப்படும் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமியோ திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பிரச்சனை உருவாகும் என்று விமர்சித்துள்ளாராம். அதாவது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்களே உள்ள நிலையில்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதற்கட்டமாக மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். கொங்கு மண்டலம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மக்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பும் இருந்தது. இந்த பயணத்தின் போது கூட திமுக ஆட்சியின் அவலங்களையும் மக்களிடம் எடுத்துரைத்தார். இதனிடையே தான் அதிமுகவுடனான கூட்டணி அமைக்க ஒரு பிரம்மாண்டமான கட்சி வருகிறது என்று ஆச்சரியத்தையும் கொடுத்தாராம். அதாவது தமிழ்நாட்டில் திமுக மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகளை விட பெரிய கட்சி எதுவும் இல்லை. ஆனால் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியோ ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்களுடன் கூட்டணி சேர இருப்பதாக மத்தியில் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அதே போலதான் கடந்த சில மாதங்களாக அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக திமுகவுடன் நெருக்கம் காட்டி வருகிறதா? தேமுதிக பொருளாளர் சதீஷ் காங்கிரஸ் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்று அதில் திமுக எம்பி TR பாலுவுடன் நட்பு பாராட்டி இருந்தாராம். அதே போலதான் தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதா அவர்கள் திமுகவை விமர்சிப்பதை குறைத்து விட்டாராம். அதே போலதான் அதிமுகவுடன் நெருக்கம் காட்டுவதில்லை என்றும் கூறலாமாம். இதற்கு காரணம் என்னவென்றால் அதிமுக தரப்பில் கொடுப்பதாக இருந்த ராஜ்யசபா சீட்டை கொடுக்காததே காரணம் என்று பார்க்கப்படுகிறதா. ஆனாலும் அதிமுக தரப்பில் 2026 தேர்தலுக்கு தேமுதிகவுக்கு கண்டிப்பாக ராஜ்யசபா சீட்டு கண்டிப்பாக அளிக்கப்படும் என்று உறுதியை அளிக்கப்பட்டுள்ளதாம். இருந்தாலும் கூட தேமுதிக அதிருப்தியில் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு காரணமாகவே ஜனவரி தேதியில் கூட்டணியில் கண்டிப்பாக நிலைப்பாட்டை அறிவிக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இந்த விவகாரம் தான் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு தேமுதிக எங்களுடன் பயணித்து வந்தவர்கள்தான், அவர்கள் எங்களுடனே தொடர்ந்து பயணிப்பார்கள் என்று நம்புகிறேன் என்றும் கூறியிருந்தாராம். அவர்களுக்கு அளிப்பதாக இருந்த ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக 2026 அளிக்கப்படும் என்று உறுதியும் அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோலதான் அதிமுகவில் எத்தனை கட்சிகள் வந்தாலும் தொகுதி பங்கீடு எளிதாக முடிந்துவிடும் என்று அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே இணைந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் அழைப்பு விடுக்கப்பட்ட எந்த ஒரு கட்சியும் இதுவரை அவருடன் கூட்டணிக்கு வரவில்லை என்றே மக்கள் பார்வையாக பார்க்கப்படுகிறது. அதனால் ஏற்கனவே இருக்கும் தோழமை கட்சிகளை சரியாக கையாள வேண்டும் என்பதற்கான எடப்பாடி பழனிசாமி தேமுதிக குறித்து இப்படி பேசியிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.